அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் சஜித்துக்கு ஆதரவு தமிழரசு கட்சி தீர்மானம், பொது வேட்பாளர் விலக வேண்டும். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பது என்று இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம் எடுத்துள்ளதாக அந்த கட்சியின் பேச்சாளர் MA Sumanthiran MP அறிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதில்லை, பொது வேட்பாளராக போட்டியிடும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான ப. அரியநேந்திரன் விலக வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். யாழ்ப்பாணம் சென்னை இடையே புதிய விமான சேவை ஆரம்பமானது. சென்னை யாழ்ப்பாணம் இடையே இண்டிகோ ஏர்லைன்ஸ் புதிய விமான சேவையை நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தது. வல்லிபுர ஆழ்வாருக்கு இன்று கொடி என்கிறதான ஒரு செய்தி கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை, கட்சியினரை சாடுகிறார் தலைவர் சேனாதிராசா. சஜித் பிரேமதாசவுக்கு என்ன அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது என்பது கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை, அது குறித்து தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். ரணில் சஜித் இணைவு குறித்து யாழ்ப்பாணத்தில் ரகசிய பேச்சு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாச இணைவு குறித்து யாழ்ப்பாணத்தில் ரகசிய பேச்சு இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழரசு கட்சிக்கு சஜித் நன்றி தெரிவிப்பு. தனக்கு ஆதரவு தெரிவித்தமைக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் நடைபெற்றது. இதில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தமது ஆதரவை அளிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மட்டு ஆயராக ஆண்டன் ரஞ்சித் கடமைகளை பொறுப்பேற்றார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 5 வருடத்துக்கு மட்டுமே அவகாசம் கோருகிறேன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. கடந்த 2 வருடங்களில் கட்டியெழுப்பப்பட்ட பொருளாதாரத்தை பலமான உறுதித்தன்மைக்கு கொண்டு வருவதற்காகவே நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றேன். அதற்காக 5 வருட கால அவகாசத்தை மாத்திரமே கோருகின்றேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் சர்வதேச விசாரணைக்கு அமைச்சர் சப்ரி தயாரா, ரெலோ கட்சி சவால் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். நல்லூர் ஆலய சூழலில் இன்றைய நிகழ்வுகள் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். இலங்கையிலிருந்து சென்ற டோவல் தமிழ்நாடு ஆளுநரை சந்தித்து பேச்சு. இலங்கையிலிருந்து சென்ற இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் தமிழ்நாடு ஆளுநர் என் ரவியை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் ஒழிப்பில் கடும் நடவடிக்கை அவசியம், இணை அமைச்சர் எல் முருகன். போதைப் பொருட்கள் ஒழிப்பில் தமிழரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆர்ப்பாட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. திராவிடர் கழகத்தின் முயற்சியாலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. திராவிடர் கழக தலைவர். திராவிடர் கழகத்தின் தொடர் முயற்சியால் தான் மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயாராகி வருகின்றது என திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி தெரிவித்துள்ளார். ஹிந்தி கற்பவர்களில் தமிழ்நாடு முதலிடம். தென்னிந்திய மாநிலங்களில் தமிழகத்தில் இருந்துதான் அதிகளவிலான நபர்கள் ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்கிறார்கள் என்று ஹிந்தி பிரசார சபா தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை தமிழக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமான செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உள்நாட்டு பத்திரிகையினுடைய ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால் 5ஆம் பக்கத்திலே தபால் மூல வாக்குச்சீட்டுகள் விநியோகம் இன்றுடன் நிறைவு, நாளை மறுநாள் வாக்குப்பதிவு. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் விநியோகம் இன்றுடன் நிறைவடையும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் விநியோகம் 95% நிறைவடைந்துள்ளது. இராணுவ தளங்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டிய தபால் மூல வாக்குச்சீட்டுகளில் ஒரு பகுதி மாத்திரமே எஞ்சியுள்ளது என சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி. ஜனாதிபதி தேர்தல் குறித்து 1745 முறைப்பாடுகள் பதிவு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த 31ஆம் தேதி நள்ளிரவு வரை 1745 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு 711 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்துக்கு 965 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அந்த செய்தி. கிளிநொச்சி மருத்துவமனையில் ஓவகை குருதிக்கு தட்டுப்பாடு. கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் ஓவகை குருதிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அந்த மருத்துவமனையின் இரத்த வங்கி பிரிவு தெரிவித்துள்ளது. ஓ பாசிட்டிவ், ஓ நெகட்டிவ் இரத்த வகைகளுக்கே தட்டுப்பாடு நிலவுகின்றது. குருதிக்குடை வழங்க விரும்புவோர் மாவட்ட மருத்துவமனையின் இரத்த வங்கியுடன் தொடர்பு கொண்டு தினமும் காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை இரத்த தானம் செய்ய முடியும். அவசர அவசிய நிலைமையை கருத்தில் கொண்டு குருதிக்குடை அளிக்குமாறு பொதுமக்களிடம் கிளிநொச்சி மாவட்ட இரத்த வங்கி பிரிவு கேட்டுள்ளது என்று அந்த செய்தி. 5 மாவட்டங்கள் டெங்கு அபாய வலயம். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் 5 மாவட்டங்களின் 29 சுகாதார மருத்துவ பிரிவுகள், அதாவது மருத்துவ அதிகாரிகள் பிரிவுகள் டெங்கு அபாயம் மிக்க வலயங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இதன்படி கொழும்பு, கம்பகா, களுத்துறை, ரத்னபுரி, கண்டி ஆகியவை டெங்கு அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்றும் அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வருடத்தில் இதுவரை 36,552 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். 17 டெங்கு மரணங்கள் பதிவாகி இருக்கின்றன என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோன்று அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாநிலத்திலிருந்து அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 15,120 ஆகும் என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுகிறது.
ஜெயசேகரவிடம் ரூபாய் 20 கோடி நஷ்டஈடு கோரும் பிரசன்ன என்கிற செய்தி காணப்படுகிறது. தாம் பெற்ற மதுவரி அனுமதி பத்திரத்தை கம்பகா மாகைவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் மதுவரி உத்தியோகஸ்தர் ஒருவரின் பேரில் வழங்கப்பட்டதாக பொய்யான அறிக்கையால் தமக்கு ஏற்பட்ட நற்பெயருக்கு 20 கோடி ரூபாயை நஷ்டஈடாக வழங்குமாறு ஆளும் கட்சியின் பிரசன்ன ரணதுங்க தயாசிறி ஜெயசேகர எம்பிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தனிநாயகம் அடிகளார் நினைவு தினம் அனுஷ்டிப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் 44வது நினைவு தினம் வவுனியாவின் நகர மத்தியில் அமைந்துள்ள அவரின் சிலை அருகே நேற்று இடம்பெற்றதாக அந்த செய்தி. 15,000 வாக்குப்பட்டிகள் தேர்தலுக்கு பயன்படும். ஜனாதிபதி தேர்தலுக்கு 15,000க்கு அதிகமான வாக்குப்பட்டிகள் பயன்படுத்தப்பட உள்ளன. தேர்தல் ஆணையத்தில் தற்போது 25,000 வாக்குப்பட்டிகள் உள்ளன என்று தேர்தல் ஆணையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டின் நீளத்திலேயே இந்த ஆண்டுக்கான வாக்குச்சீட்டு குறியீடும் தாள் உள்ளது. இதன் நீளம் 26 அங்குலம் என தேர்தல் ஆணையத்தின் மூத்த அதிகாரி தெரிவித்தார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. எரிபொருட்களின் விலைகள் குறைப்பு என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அது ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள் தான். துப்பாக்கி சூட்டில் பெண் படுகாயம். தனது மனைவி மீது கணவன் நடாத்திய துப்பாக்கி சூட்டில் அவர் படுகாயமடைந்துள்ளார். பதுளை பசறை கிந்தகொடை பகுதியில் நேற்று முன்தினம் இந்த துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றன என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி இதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. பெண்ணுக்கு இருந்த வேறு தொடர்பே இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த 32 வயது பெண் பதுளை பொதுனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி ஐந்தாம் பக்க செய்திகளாக காணப்படுகிறது. ஆறாம் பக்கம் மற்றும் ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, எதுவும் இல்லாதிருந்த போது நமக்காக முன்வந்தவரை நினைவில் இருத்துங்கள், நிமல் லான்சா எம்பி. வீழ்ந்த நாட்டை பொறுப்பேற்று 2 ஆண்டுகளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை மீட்டெடுத்தார். அதனை நினைவில் வைத்து நன்றியுடன் இருக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமின்றி இருந்த போது நமக்காக யார் முன்வந்தார்கள் என்பதை நினைவில் கொண்டு தேர்தலின் போது முடிவெடுங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் நிமல் லான்சா தெரிவித்தார் என்று அந்த செய்தி. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு, தமிழரசு கிளைகளுக்கு வரவேற்பு என்கிறவாறு ஒரு செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் திருவண்ணாமலை மாவட்ட கிளை தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவளித்து சங்கு சின்னத்தை தீர்மானித்த முடிவு வரவேற்கத்தக்கது என தமிழ் விடுதலை இயக்கத்தின் செலோ தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. திருக்கோணேஸ்வரத்தில் இந்து கற்றல் நிலையம் நிர்மாணம் நடக்கிறது என்கிறார் ரணில். திருகோணமலை திருக்கோணேஸ்வரம் கோவிலுக்கு அருகில் கோகுலம் மையம் இந்து கற்றல் நிலையம் நிர்மாணிக்கப்படுகிறது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருகோணமலையில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. பிரிவினையாளரின் டொலருக்காகவே 13 நடைமுறை குறித்து பேசுகிறார்கள் ரணில் சஜித் அன்ரவை சாடும் கம்மன்பில. தேர்தல் செலவினங்களுக்காக பிரிவினைவாதிகளிடமிருந்து டொலர் பெற்றுக் கொள்வதற்காகவே ரணில் சஜித் அன்ர ஆகியோர் வடக்குக்கு சென்று 13வது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவதாக கூறுகிறார்கள் என்று உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
இராணுவத்தை குற்றவாளிகளாக்கவே நல்லிணக்க சட்டம் இயற்றப்பட்டதாம் விமல் வீரவன்ச சொல்கிறார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்திய இராணுவத்தினரை குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதற்காக உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டம் இயற்றப்பட்டுள்ளது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் இலங்கையுடனே ரணிலுடன் அல்ல, அனுரகுமார திசாநாயக்க. சர்வதேச நாணய நிதியம் இலங்கையுடனே ஒப்பந்தம் செய்துள்ளதே தவிர ரணில் விக்ரமசிங்குடன் அல்ல. எனவே தாம் இல்லை என்றால் நாடு மீண்டும் பாதாளத்துக்கு சென்றுவிடும் என ரணில் கூறுவது முற்றிலும் பொய் என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி. அஸ்வெசும நிவாரண திட்டம் 6 மாதங்களில் புதுப்பிக்கப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அஸ்வெசும நிவாரணம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு வழங்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் நடந்த மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் நிவாரணம் கிடைக்கப்பெறாதவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக அஸ்வெசும நிவாரணம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு வழங்கப்படும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தேர்தலில் அனுரகுமாரவுக்கு 60% வாக்குகள் கிடைக்கும் JVP சொல்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க 60% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றியீட்டுவார் என்று JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பொது வேட்பாளரை ஆதரிப்பது நல்லிணக்கத்தை பாதிக்குமா மொட்டு கட்சி சொல்கிறது. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது நல்லிணக்க முயற்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வடமாநிலத்துக்கான மத்திய குழு உறுப்பினர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. கட்சி மாறும் முறையை நாம் தடை செய்வோம், ஜனாதிபதி வேட்பாளர் சஜித். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதும் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக கட்சி மாறும் முறையை தடை செய்வோம், இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்று அந்த செய்தி. நல்லூர் திருவிழாவை மதித்து யாழில் பிரசாரம் செய்யவில்லை நாமல் ராஜபக்ச சொல்கிறார். நல்லூர் ஆலய திருவிழா முடிவடையும் வரை யாழ்ப்பாணத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது இல்லை என தீர்மானித்தேன். யாழ்ப்பாணத்தினதும் நல்லூர் ஆலயத்தினதும் கலாசார முக்கியத்துவத்தை கருதியே இவ்வாறு தீர்மானித்தேன் என்று ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றும், புனிதமான தருணங்களில் பாரம்பரியங்களை பேணுவது அவசியம் என நான் கருதுகிறேன். இதனாலேயே நல்லூர் தேர் திருவிழாவை யாழ்ப்பாணத்தில் பிரசாரத்தை நிறுத்த தீர்மானித்தேன் என்று நேற்று முன்தினம் நாமல் ராஜபக்ச செய்தியாளரிடம் கூறினார். இதேவேளை இன்றுடன் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா நிறைவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி மாளிகை பல்கலையாக மாறும் சஜித் தரப்பு பிரச்சாரம். தனது தலைமையில் அரசு வந்தால் கொழும்பில் இருக்கும் மிக ஆடம்பர மாளிகையான ஜனாதிபதி மாளிகையை பல்கலைக்கழகமாக மாற்றுவேன் என்கின்ற நல்லெண்ணத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இருக்கிறார் என்று HM Haris MP கூறியுள்ளார் என்று அந்த செய்தி. தேர்தலில் ரணிலின் வெற்றி காலத்தின் கட்டாயமாகும், ராமேஸ்வரன் MP. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் தெரிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் 8ஆம் பக்கத்திலேயே இருக்கின்ற செய்திகளை பார்த்தால், கருப்பு பட்டி அணிந்து பட்டதாரிகள் போராட்டம். அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் வேலைவாய்ப்பு கோரி கருப்பு பட்டி அணிந்து கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்று ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுத்தனர். இந்த போராட்டமானது காரைதீவு சந்திக்கு அருகாமையில் நடைபெற்றது. பட்டதாரிகள் கருப்பு பட்டி அணிந்து பல்வேறு சுலோகங்களை ஏந்தி கொளுத்தும் வெயிலில் கவனஈர்ப்பு போராட்டத்தை அமைதியாக முன்னெடுத்தனர். இதன்போது வேலைவாய்ப்பு தொடர்பில் எந்த ஒரு தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை எனவும் உடனடியாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் என கூறிக்கொள்வோர் வெளிப்படையாக பட்டதாரிகளின் நிலைமை குறித்து தகவல்களை வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கவனிப்பு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். இந்த கவனீர்ப்பு போராட்டமானது அம்பாறை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க தலைவர் உதுமாலெப்பை முகமது முக்சின் தலைமையில் நடைபெற்றது. அந்த சங்கத்தின் செயலாளர் அப்துல் வஹாப் முஹ்லிப் அகமட் உட்பட குறித்த போராட்டத்துக்கு ஆதரவாக ஏனைய வேலையற்ற பட்டதாரிகளும் பங்கேற்றனர் என்கிற செய்தி. பொத்துவில் சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம் மற்றும் பொத்துவில் இரத்த தானம் வழங்குவோர் ஒன்றியமும் இணைந்து இரத்த தான முகாமை நேற்று ஆதார மருத்துவமனையில் ஏற்பாடு செய்திருந்தன. இரத்த கொடை வழங்கி உயிர்களை காப்போம் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் சுகாதார வைத்திய அதிகாரி, மருத்துவர்கள், தாதி உத்தியோகஸ்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், விசேட அதிரடிப்படையினர், இளைஞர் யுவதிகள், விளையாட்டுக் கழகங்களின் உறுப்பினர்கள், சமூக சேவையாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பால விக்னேஸ்வரர் ஆலய வருடாந்த பால்குட பவனி என்கிற செய்தி. 3 மாணவிகள் முதலிடம் பெற்று தேசிய மட்ட போட்டிக்கு தெரிவு. கிழக்கு மாநில தமிழ் மொழி தின போட்டியில் சம்மாந்துறை முஸ்லிம் மத்திய கல்லூரி மாணவர்கள் மூவர் முதலிடம் பெற்று தேசிய மட்ட போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலய பெருந்திருவிழா. வரலாற்று பிரசித்தி பெற்ற மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலய வருடாந்த பெருந்திருவிழா நாளை மறுதினம் 4ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தேர் திருவிழா நடைபெற உள்ளது. மறுநாள் 23ஆம் தேதி திங்கட்கிழமை தீர்த்தோற்சவம் நடைபெற உள்ளது என்று ஆலய பரிபாலன சபையின் தலைவர் ஈனா மேகராசா தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் முக்கிய செய்திகளாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது ஈழநாட்டினுடைய உட்பக்கங்களில். தொடர்ச்சியாக இணைய செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டில்
ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாகி இருக்கின்ற உலக செய்திகளை பார்க்கலாம். காசாவில் 3 நாள் போர் நிறுத்தம், போலியோ தடுப்பு முகாமுக்கு இஸ்ரேல் ராணுவம் இணக்கம். போரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட காசாவில் 3 நாட்கள் போர் இடைநிறுத்தத்துக்கு இஸ்ரேல் ராணுவம் மற்றும் ஹமாஸ் அமைப்பு சம்மதம் தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதையொட்டி 3 நாட்கள் மட்டும் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்னர் காசாவில் போலியோ நோய் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது போர் காரணமாக தடுப்பூசி விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று ஐநா சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து பல்வேறு பகுதிகளில் 3 நாட்கள் போர் நிறுத்தம் செய்ய ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் என இருதரப்பும் சம்மதம் தெரிவித்துள்ளது.
போலியோ முகாமுக்கு முன்னர் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், 49 பேர் உயிரிழந்தனர். போலியோ தடுப்பு முகாமுக்கு முன்னர் காசா மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 49 பேர் பலியாகினர். காசாவில் பயங்கரவாதிகளை தாக்கி அவர்களுடைய ராணுவ உட்கட்டமைப்பை தகர்த்தோம் என்று இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் படையினர் விளக்கம் அளித்துள்ளனர். வனவிலங்குகளை கொல்ல நமீபியா அரசாங்க திட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியாவில் தீவிரவாத படையை உருவாக்கி சதி NIA தீவிர விசாரணை என்கிறதான ஒரு செய்தி. வெள்ளத்தில் சிக்கி 59 பேர் உயிரிழப்பு. ரஷ்யாவில் 22 பேருடன் ஹெலிகாப்டர் மாயம் என்கிறதான ஒரு செய்தி. 1000க்கும் அதிகமானோர் வன்முறைகளால் மரணம். பங்களாதேஷ் சுகாதார அமைச்சு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் இம்மாதமும் அதிகரிக்காது. பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் என்ற நாளாந்த வேதனத்தின் அடிப்படையில் செப்டம்பர் மாதத்துக்கான வேதனம் வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் குற்றம் 702 சந்தேக நபர்கள் கைது. மனைவியை மிரட்ட மகளை சித்திரவதை செய்தவர் கைது. தனது 5 வயது மகளை தாக்கி சித்திரவதை செய்து அதனை காணொலிகளாக பதிவு செய்த தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். தேர்தல் அறிக்கையை தபால் மூலம் இலவசமாக விநியோகிக்க வாய்ப்பு, தேர்தல்கள் திணைக்களம் அறிவிப்பு. ரணில் மஸ்தானின் பதாதைகள் அகற்றம் என்கிறதான ஒரு செய்தி. மின்சாரம் தாக்கி யானை உயிரிழப்பு. ஓட்டோ பஸ் கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என்கிறதான ஒரு செய்தி. மோகனதாஸ் சுவாமிகளின் பவள விழா கொண்டாட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ராஜிதவுக்கு எதிராக JVP முறைப்பாடு. எரிவாயுவின் விலையில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என்கிறதான ஒரு செய்தி. படைகள் மீதான குற்றச்சாட்டுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் திலித் ஜெயவீர சொல்கிறார். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பலவீனமான அரசாங்கமே வல்லரசுகளின் விருப்பம், ராஜித எம்பி சொல்கிறார். 10 அரசு துறை ஊழியர்களுக்கு ஜனவரியில் சம்பள அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 10 அரசு துறைகளை சேர்ந்த ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடற்தொழிலாளர்களே அவதானமாக இருங்கள் என்கிறதான ஒரு செய்தி. முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நீதி கிடைக்கும், காத்தான்குடியில் ஜனாதிபதி ரணில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. மதுவிருந்தில் முரண்பாடு, ஒருவர் குத்தி கொலை. ஒன்றாக மதுபானம் அருந்திய இருவரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டில் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். விசேட டெங்கு ஒழிப்பு திட்டம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. 345 கிலோ பீடி இலைகள் புத்தளத்தில் சிக்கின என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 2025 விடுமுறை தினங்கள் வர்த்தமானியில் வெளியாகி இருக்கின்றது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையிலே இன்றைய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். அரோகரா கோஷம் வான் முழங்க அலங்கார கந்தன் தேர்பவனி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி உதயன் பத்திரிகையிலே பிரதான தலைப்பு செய்தியாக இன்றைய நாளிலும் பிரசுரமாக இருக்கின்றது. பலாலியில் இண்டிகோ. சென்னைக்கும் பலாலிக்கும் இடையிலான இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று ஆரம்பமானது.
சஜித்துக்கே ஆதரவு தமிழரசு கட்சி முடிவு, அரியநேந்திரன் தேர்தலிலிருந்து விலக வேண்டும், சுமந்திரன் எம்பி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு சஜித் நன்றி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நாட்டை பிளவுபடுத்தும் கருத்துக்களை முன்வைக்கின்றனர் வேட்பாளர்கள், தான் அப்படி செய்யவில்லை என்கிறார் சஜித் பிரேமதாச. சஜித்தை ஆதரிக்கும் தீர்மானம் என்னுடன் ஆலோசிக்கப்படவில்லை, கட்சித் தலைவர் மாவை போர்க்கொடி. ரணிலுக்காக குத்தி முறிந்த தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் சிலிண்டரும் வெடிக்கும், இந்த நாடும் வெடிக்கும், வவுனியாவில் வைத்து ரணில் தெரிவிப்பு, அரசியல் தீர்வு குறித்து மௌனம் என்கிறதான ஒரு செய்தி. மத்திய குழு கூட்டத்துக்கான அழைப்பு கிடைக்கவில்லை, போதிய முன்னறிவித்தலும் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு. தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் எமக்கு விளக்கம் சொல்கிறார் சத்தியலிங்கம் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். IMF ஒப்பந்தங்களை ஆட்சி மாற்றம் பாதிக்காது, அன்றுகுமார தெரிவிப்பு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணிலின் பதாதைகள் போலீசார் அகற்றம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. நன்றி உணர்வுடன் தீர்மானங்கள் எடுங்கள், நிமால் லான்சா தெரிவிப்பு. வெல்வது நானே நாமில் தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டை மீட்கின்ற தலைவரே தேவை, ரிஷாத் பதியுதீன் தெரிவிப்பு. விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு சலுகைகள் உறுதியளிக்கிறார் சஜித். வெற்றியாளர் யார், கட்சி தாவியோர் நடுத்தோணியில் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாளை ஆரம்பமாகிறது வாக்குச்சீட்டு விநியோகம். உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோக நடவடிக்கைகள் நாளை 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விஞ்ஞாபனங்கள் தபாலில் மக்களுக்கு என்கிறதான ஒரு செய்தி. எரிவாயு விலை மாற்றமில்லை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பணவீக்கம் ஆகஸ்ட் சரிவு. ஓய்வற்ற வேலை நாட்டில் அதிகரிப்பு. கடந்த 3 வருடங்களில் வாரத்துக்கு 40 மணத்தியாலங்களுக்கு மேல் வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை 7 லட்சமாக அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்தா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். தமிழ் எம்பிக்களுக்கிடையே ஒற்றுமை மிக அவசியம், ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு. தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து செயற்பட்டால் பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழி பிறக்கும். இவ்வாறு மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் we. Radhakrishnan தெரிவித்துள்ளார். தபால் மூல வாக்குச்சீட்டுகள் நிறைவுறும் விநியோக பணி என்கிறதான ஒரு செய்தி. வீடொன்றிலிருந்து கடலாமை மீட்பு. கிளிநொச்சி மருத்துவமனையில் குருதிக்கு தட்டுப்பாடு, குருதி கொடையாளர்கள் முன்வருமாறு அழைப்பு. 6 மாதங்களுக்கு ஒரு முறை அஸ்வெசும புதுப்பிப்பு. நிவாரணம் கிடைக்கப்பெறாதவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக அஸ்வெசும நிவாரணம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு வழங்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு 15,000 வாக்குப்பெட்டிகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தமிழர் பெருமையை எடுத்து எம்பியது வல்வெட்டித்துறை மண்ணே, செந்தமிழ் சொல்லருவி லலீசன் புகழாரம்.
பல சாதனைகளை படைத்த மண் வல்வெட்டித்துறை மண். முதன் முதலாக அமெரிக்காவுக்கு கப்பல் விட்ட மண் வல்வெட்டித்துறை மண். உலக பரப்பெங்கும் தமிழ் மண்ணின் பெருமையை எடுத்து இயம்பிய தலைவர் பிறந்த மண் வல்வெட்டித்துறை மண். அது மட்டுமின்றி சைவத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தகமையாளராக மோகனதாஸ் சுவாமிகளை சைவத்துக்கு உலகத்துக்கு தந்திருக்கின்ற மண் வல்வெட்டித்துறை மண் என கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் முதல்வர் செல்வத்தமிழ் சொல்லருவி லலீசன் புகழாரம் சூட்டியுள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கிரிக்கெட் தொடர் யாழ்ப்பாணத்தில் நீலங்களின் சமர் கிளி இந்து கல்லூரி கிண்ணம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சர்வதேச விசாரணைக்கு அலிசப்ரி தயாரா, சுரேன் கேள்வி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை நிதி அமைச்சால் நிராகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். இனவாதம் இல்லாத நாடே எனக்கு இலக்கு, அனுராதபுரத்தில் வைத்து சஜித் தெரிவிப்பு. இனவாதத்தால் முழு நாடும் சீரழிந்து போனது. இனவாதத்தையும் மதவாதத்தையும் இனமத பேதங்களையும் ஊக்குவிக்கின்ற கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தே தீர்வேன் என்று ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் தெரிவித்துள்ளார். பேசு பொருளாகவே நீதி. யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம் ஆதங்கம். போரின் போதும் போருக்கு முன்னரும் ஸ்ரீலங்கா அரச படையினரால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியானது இதுவரை பேசு பொருளாகவே இருக்கின்றதே தவிர அதற்கான தீர்வுகளும் எட்டப்படவில்லை என்று, அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ரணிலின் தேர்தல் அலுவலகம் திருகோணமலையில் திறப்பு, சஜித் காரியாலயம் மட்டுவிலில் திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தங்க இடப வாகனத்தில் நேற்று மாலை நல்லூரான் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இரு தோழிகள் உயிர் மாய்ப்பு என்கிறதான செய்திகளும் பிரசுரமாக இருக்கின்றன. இவை இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
அடுத்து நாங்கள் வலம்புரியுடைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, இலங்கை தமிழரசுக் கட்சி சயித் பிரேமதாசவுக்கு ஆதரவு மத்திய குழு தீர்மானித்ததாக சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு என்கின்ற பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சயித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிப்பதனை இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. சயித்துக்கான ஆதரவு என்பது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவு, மாவை சேனாதிராஜா தெரிவிப்பு. தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு ரணில் சயித்திடம் தீர்வில்லை, விக்னேஸ்வரன் எம்பி கருத்து. தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்துக்கு சயித் நன்றி போன்ற செய்திகளும், நல்லூர் கந்தனின் ரதோற்சவம் தொடர்பான படங்களுடன் கூடிய செய்திகளும் காணப்படுகிறது. அடுத்த வாரம் கூடுகிறது ஐநா மனித உரிமைகள் பேரவை. முதல் நாளிலேயே இலங்கை தொடர்பிலான விவாதம். ஜனாதிபதி தேர்தல் இம்மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள சூழ்நிலையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் இம்மாதம் 9ஆம் தேதி ஜெனீவாவில் இடம்பெற இருப்பதாக அந்த செய்தி. திருக்கோணேஸ்வரருக்கு புதிய ராஜகோபுரம் நிர்மாணிப்பதாக ரணில் உறுதி என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இந்திய உறவை வலுப்படுத்துவேன் ஜாலில் சஜித் தெரிவிப்பு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. எரிவாயு விலையில் மாற்றமில்லை, அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடுகள். விருப்பு வாக்களை எண்ண வேண்டிய தேவை ஏற்படலாம், தயாராகுமாறு ஆணைக்குழு பணிப்பு. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அறுதி பெரும்பான்மை ஊடாக ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெற்றியீட்டுவது கடினம் என்பதால் விருப்பு வாக்கள் வேட்பாளரது வெற்றியை தீர்மானிக்கும் நிலைமை உண்டு என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே இரண்டாவது விருப்பு தேர்வையும் எண்ணுவதற்கு தயாராக இருக்குமாறு தேர்தல் அதிகாரிகளுக்கு ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி தேர்தலின் வாக்குகளை எண்ணுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இம்முறை முதல் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு எந்த வேட்பாளரும் 51% வாக்குகளை பெறாவிட்டால் இரண்டாவது விருப்பத் தேர்வை எண்ண வேண்டும். எனவே அதற்கு தயாராக இருக்குமாறு அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனால் ஒவ்வொரு வாக்கெண்ணும் நிலையத்துக்கும் அனுப்பப்படும் வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இரண்டாவது விருப்பத் தேர்வை எண்ணுவதற்கு 4 அல்லது 5 அல்லது அதற்கு மேற்பட்ட அலுவலர்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது 15,000 சிவில் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளை 3 நாட்கள் கடமையில் ஈடுபடுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு சிவில் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைய தலைவர் RMAL Ratnayake இது குறித்து தெரிவிக்கையில், இரண்டாவது விருப்பத்தை எண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படின் அதன் முடிவுகள் வெளிவரும் வரை இறுதி முடிவுகளை எட்ட முடியாது என்றார். இது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மருந்தகத்தை உடைத்து ரூபாய் 4 லட்சம் கொள்ளை, சாவகச்சேரி நகரில் துணிகரம், தனிமையில் இருந்தவர் சடலமாக மீட்பு, தெல்லிப்பளையில் சம்பவம், சண்டிலிப்பாய் மரத்தில் தொங்கிய குடும்பஸ்தரின் சடலம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. குடும்பஸ்தர் சடலம் கீரிமலையில் மீட்பு என்கிற செய்தி, எரிவாயு விலையில் மாற்றமில்லை போன்ற செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வெற்றி கிண்ணத்தை தனதாக்கியது கிளிநொச்சி இந்து கல்லூரி, நீலங்களின் சமர் என்கிறவாறு ஒரு செய்தி, அதிகரிக்கும் தேர்தல் முறைப்பாடு, தமிழ் தூதி தன்னியாயம் அடிகளார் நினைவு தினம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்தி, அலங்கார கந்தனின் ரதோற்சவம் தொடர்பான படத்துடன் கூடிய செய்திகள் அமைந்திருக்கிறது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஓவகை குருதிக்கு தட்டுப்பாடு, சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை, வவுனியாவில் பிரசார பதாதைகளை அகற்றிய போலீசார், பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது போன்ற செய்திகளும், வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் போர் நிறுத்தத்திலும் காசாவை தாக்கிய இஸ்ரேல் 49 பேர் உயிரிழப்பு, முதல் முறையாக ஓம் பர்வதமலையில் பனிக்கட்டிகள் மாயம் என்கிற செய்தி, பாப்பரசர் இந்தோனேஷியாவுக்கு விஜயம், பென்சில்வேனியா பேரணியில் ட்ரம் மேடையில் ஏற முயன்ற நபரால் பரபரப்பு, மனிதவாடியை வீசாத மர்மத்தீவில் திடீரென தோன்றிய ஒளி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ரஷ்யாவின் பெல்கரோட் மீது உக்ரைன் தாக்குதல், ஐவர் உயிரிழப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. சயித் பிரேமதாசவின் ஆட்சியில் வடக்கையும் தெற்கையும் விளையாட்டின் மூலம் இணைப்போம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக இங்கே உட்பக்கத்திலே காணப்படுகிறது. அடுத்து நாங்கள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளுடைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் போட்டியிலிருந்து விலக வேண்டும், தமிழரசுக் கட்சியின் ஆதரவு சைத்துக்கே, தமிழரசுக் கட்சி மத்திய குழு தீர்மானம் என்கிறவாறு ஒரு செய்தி. தமிழரசு சைத்துக்கு ஆதரவு என உடன்பாடு இல்லை, கொழும்பு கிளை தலைவர் தவராசா. சிலிண்டரின் விலை மாறாது, பேருந்து கட்டணத்தில் மாற்றமில்லை. நல்லூர் கந்தன் ஆலய தேர் திருவிழா தொடர்பான செய்தி படத்துடன் காணப்படுகிறது. சைத்துக்கு தமிழரசு ஆதரவா, எனக்கு தெரியாது கைவிரிக்கும் மாவை.
இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தேசம் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று. இலங்கை இந்திய உறவை சக்திமிக்கதாக மாற்றுவேன் யாழில் சஜித் தெரிவிப்பு. அமெரிக்க தூதுவர் மீது மொட்டுக்கு வந்த சந்தேகம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினக்குரலுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.